இன்னைக்கு தீபாவளி நீ எப்படி மறந்து போன? Idli, dosa, non veg item, mutton gravy, chicken gravy இதெல்லாம் வந்து பண்ணணும் இல்லையா? நீ எதுவுமே பண்ணாமையே இருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க. என்னையா நீ செய்ய சொல்கிற, எனக்கு வேலை அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். நான் எதுவும் பண்ணலன்னு சொன்னேன். உடனே வீட்டுக்காரில் நீ சாப்பிட்றதுக்கு செய்ய வேணாம், எல்லாருக்கும் வெளியெல்லாம் கொடுக்கணும்னு சொன்னியே, செய்யலையா? நீ 2 நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்த இல்லையான்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து வந்ததே வந்து லேட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நான் செஞ்சேன்னா மதியானத்துக்கு மேலே ஆகிடும், எல்லாரும் சாப்பிட்ருவாங்க. அதனால நம்ம ஸ்வீட் ஐட்டம் மட்டும் கொடுக்கலான்னு சொல்லியிருந்தேன். இதுவும் நல்ல ஐடியா தான். நம்ம கையால் எல்லா ஸ்வீட்டும் வந்து பண்ணி ஹோம்மேடாக வந்து செஞ்சு வெளியில் இருக்கவங்களுக்கு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்காரர் சொன்னாங்க. நான் எல்லாமே வந்து பண்ணிட்டேன். எல்லாத்துலேயும் அதிக அதிகமாக பண்ணியிருந்தேன். இன்றைக்கி நம்ம கடை இருக்கும் இல்லையா, அதுவும் 2 நாள் நம்ம கடை போடல. நேற்றும் நம்ம கடை இருந்துச்சுங்க. இனிமேல் டெய்லியுமே கடை இருக்கும். எப்போ நான் லீவ் விட்டாலுமே நான் வீடியோவில் வந்து சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு போனீங்கன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கவங்களாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், நீங்கள் பார்க்கல போல. என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் என் வீடியோ உங்களுக்கு வரும். எப்பயாச்சும் பார்த்தீங்கன்னா நான் எப்போ சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியாது. நான் டெய்லியும் அப்டேட் வந்து கொடுத்துட்டே இருப்பேன். இன்றைக்கி நம்ம கடை இருக்கும். இல்லை பாதி இது வந்து வெளியில் இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டு பாதி வந்து கடைக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம். பாதி இது வந்து பாண்டிச்சேரிலேயே வந்து கேட்டிருக்கேன், எல்லாருக்கும் இன்றைக்கி கொடுத்துருவோம்.